வணக்கம். சமீபத்துல நம்ம பாஸ்போர்ட் ரேங்க் கொஞ்சம் ஏறி இருக்குன்னு சொல்றாங்க. அது நிஜத்துல என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு பார்க்கலாம்.
ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ்னு ஒன்னு இருக்குல்ல, அதாவது ஒரு பாஸ்போர்ட்டை வச்சு எத்தனை நாட்டுக்கு விசா இல்லாம போகலாங்கிற கணக்கு அது. அதுல இந்தியா 85ல இருந்து 77க்கு வந்திருக்கு.
ஓ, 77ஆ? கேட்க நல்லா தான் இருக்கு.
ஆனா இது நீங்க ஒரு பயணியா இருந்தா உங்க பயண அனுபவத்துல உடனே பெரிய மாற்றத்தை கொண்டு வருதாங்கிறது இப்போதைய கேள்வி.
சரிதான். ஏன்னா ரேங்க் ஏறினாலும் விசா ரிஜெக்ட் ஆகுறது மாதிரி பிரச்சனைகள் இன்னும் இருக்குன்னு அந்த வீடியோல சொன்னாங்கல்ல.
ஆமா.
ஒரு தொழிலதிபர் விசா கிடைக்காததால பிளைட் புக்கிங்ல மட்டும் கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய் இழந்தாராம். நினைச்சாலே கஷ்டமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, போன வருஷம் மட்டும் முக்கியமா இந்த ஐரோப்பிய ஷெங்கன் விசா ரிஜெக்ஷன்னால இந்தியர்கள் மொத்தமா சுமார் 136 கோடி ரூபாய் வரை இழந்திருக்கிறாங்கன்னு அந்த மூலம் சொல்லுது. இது பாஸ்போர்ட் கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு சொல்றதோட நிஜமான பொருளாதார தாக்கம் இது.
புரியுது. அப்போ 77வது இடம்ங்கிறது ஒரு முன்னேற்றம் தான், மறுக்கல. ஆனா சிங்கப்பூர் மாதிரி நாடுகள்லாம் அவங்க நம்பர் 1ல இருக்காங்க. 193 நாடுகளுக்கு விசா இல்லாம போலாமா? அதோட ஒப்பிடும்போது நாம இன்னும் ரொம்ப தூரத்துல இருக்கோம்ல. யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவுக்கோ ஐரோப்பாவுக்கும் விசா இல்லாம போக முடிஞ்சா எப்படி இருக்கும்?
ஆமா, அது பெரிய விஷயம். சிங்கப்பூர், ஜப்பான், அமெரிக்கா இந்த பாஸ்போர்ட்லாம் பயங்கரமான டிராவல் ஃப்ரீடம் கொடுக்குது. நம்ம நிலைமை அப்படி இல்ல. சீனாவோட ரேங்க் 60ஆ ஒப்பிட்டா கூட நாம கொஞ்சம் பின்னால தான் இருக்கோம். ஆனாலும் உலக அளவுல பார்த்தா ரெண்டுமே ஓரளவுக்கு கட்டுப்பாடுகள் உள்ள பாஸ்போர்ட் தான் அப்படின்னு அந்த வீடியோல சொல்றாங்க.
ஆனா அதே சமயம் விசா இல்லாம இல்லைன்னா விசா ஆன் அரைவல்ல போறதுக்கு சில நாடுகள் இருக்குன்னு சொன்னாங்களே. பொலிவியா, கஜகஸ்தான், ஜார்டன், சில ஆசியான் நாடுகள்.
அந்த லிஸ்ட் இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம்தான், கொஞ்சம் வசதி.
சரி.
இந்த ரேங்கிங்க கொஞ்சம் வரலாற்று ரீதியா பார்த்தா 2006ல நாம 71வது இடத்துல இருந்தோம்.
அப்போ இப்ப இருக்கிறத விட நல்லா இருந்திருக்கு.
ஆமா. அப்புறம் கோவிட் சமயத்துல மத்த காரணங்களாலெல்லாம் 90வது இடம் வரைக்கும் கூட போயிட்டு இப்போதான் 77க்கு திரும்ப வந்திருக்கோம். அதனால இந்த முன்னேற்றம் ஓகே தான். ஆனா அந்த 2006 நிலைக்கு போறது, அதையும் தாண்டி போறது தான் இப்போதைக்கு பெரிய சவாலா இருக்கும்.
அந்த நிலைக்கு எப்படி போறது? வெறும் டிப்ளோமசி மட்டும் போதுமா, இல்ல வேற ஏதாவது விஷயங்களும் இருக்கா?
அதாவது வெளிநாடுகள்ல இந்தியர்களோட நடத்தை, அங்க இருக்கிற ரூல்ஸ ஃபாலோ பண்றது, அவங்க கலாச்சாரத்தை மதிக்கிறது, இதுலெல்லாம் முன்னேற்றம் இருந்தா அது கூட விசா பாலிசிகள்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரலான்னு அந்த மூலம் ஒரு கருத்தை முன்வைக்குது.
அப்படியா? நம்மளோட தனிப்பட்ட நடத்தைக்கும் பாஸ்போர்ட் பவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்களா? இது கொஞ்சம் புதுசா இருக்கே.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா இதுவும் ஒரு கோணம்னு அவங்க சொல்றாங்க. இதோட சேர்த்து கண்டிப்பா வலுவான வெளியுறவு கொள்கை தேவை. ஜிம்பாப்வே, கானா மாதிரி நாடுகள் கூட நம்மளை விட ரேங்க்ல முன்னாடி இருக்கிறத சுட்டிக்காட்டி நாம இன்னும் நிறைய நாடுகளோட பேசி விசா இல்லாத பயண ஒப்பந்தங்களை உருவாக்கணும்னு சொல்றாங்க.
சரிதான்.
குறிப்பா மேற்கு நாடுகளோட உறவை பலப்படுத்துறதும் முக்கியம்னு பாக்குறாங்க. அப்படி செஞ்சா எதிர்காலத்துல நம்ம ரேங்க் இன்னும் முன்னேறி சீனாவோட ரேங்க் கூட தாண்ட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கணிப்பு இருக்கு.
அப்போ இந்த ரேங்க் ஏறுனது ஒரு நல்ல ஸ்டார்ட் தான். ஆனா முழுமையான பயண சுதந்திரம்ங்கிறது அரசாங்கத்தோட முயற்சி மட்டும் இல்லாம ஒரு சமூகமா வெளிநாடுகள்ல நம்ம நடத்தையும் ஒரு பங்கு வகிக்கலாம் போல தெரியுது.
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு நாட்டோட ஒட்டுமொத்த இமேஜ், உலகத்தோட அதுக்கு இருக்கிற உறவுன்னு பல விஷயங்களோட பின்னி பிணைஞ்சிருக்கு. அந்த மூலத்துல சொன்ன ஒரு விஷயத்த வச்சு நான் உங்களை ஒரு கேள்வியோட விடுறேன். ஒரு நாட்டோட உள்நாட்டு ஒழுக்கம், அதாவது சிட்டிக் சென்ஸ், ஏன் அங்க இருக்கிற பொது கட்டமைப்பு வசதிகள் கூட எந்த அளவுக்கு அந்த நாட்டோட பாஸ்போர்ட்டோட சக்தி மாதிரி விஷயங்கள்ல தெரிய வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?